பவானி நகரைச் சுற்றியுள்ள 18க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு ஸ்ரீ செல்லாண்டியம்மன் கோயில் முக்கிய கோயிலாகும். பவானியின் மெகா திருவிழா பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் தமிழ் மாதத்தில் மாசி கொண்டாடப்படுகிறது. 45 நாட்களுக்கும் மேலாக கொண்டாடப்படும் திருவிழா 100 ஆண்டுகளுக்கும் மேலாக தென்னிந்தியாவில் உள்ள ஒவ்வொரு சமூகமும் திருவிழாவின் போது ஸ்ரீ செல்லாண்டியம்மன் கோவிலில் வழக்கப்படி கொண்டாடப்படுகிறது. இந்த மாபெரும் திருவிழாவில் கிட்டத்தட்ட 39 சமூகங்கள் பங்கேற்கின்றன. கூடுதுறைக்கு அருகில் காசி விசாலாட்சி உடனமர் காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. இக்கோயில் சின்ன கோயில் என்று அழைக்கப்படும். இக்கோயிலில் பைரவாஷ்டமி வழிபாடு பிரசித்தி பெற்றது. இக்கோயிலில் உள்ள நவகிரகங்கள் தேவியுடன் உள்ளன. அதாவது அனைத்து நவக்கிரகங்களும் தங்கள் மனைவிகளுடன் தனி மடப்பில் உள்ளன. சில கோவில்களில் நவக்கிரகங்களை மட்டுமே மனைவியுடன் உபசரித்தார். பங்குனி மாதத்தில் பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரம் அன்று திருஅணியானை கோயில் தேர் திருவிழா தொடங்கும். கார்த்திகை மாதம் 1008 சங்காபிஷேகம் கோவிலில் சிறப்பாக நடைபெறும். பவானியின் புனித நீர் காவேரி தீர்த்தம், பவானி மற்றும் அமிர்த நதி, சூரிய தீர்த்தம் மற்றும் காயத்ரி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. மக்கள் இங்கு இறுதிச் சடங்குகளை செய்கிறார்கள். கூடுதுறை என்று அழைக்கப்படும் காவேரி மற்றும் பவானி ஆறுகள் சங்கமிக்கும் இடத்தில் இக்கோயில் அமைந்துள்ளது. கொங்கு மண்டலத்தின் 7 புனித சிவஸ்தலங்களில் பவானியும் ஒன்று. திருஞானம் என்பது வேதப் பெயர். தமிழ் மாதமான சித்திரையில் ஏப்ரல் மே 13 நாட்கள் நடைபெறும் தேர் திருவிழா லட்சக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் மிகவும் பிரசித்தி பெற்றது. மேலும் ஆடிப்பெருக்கு நாளில் அமாவாசை, குறிப்பாக தை அமாவாசை, கிரகண நாட்களில் பவானி கோவிலில் ஆற்றில் நீராடி அர்ச்சனை செய்து பக்திபூர்வமாக கடைபிடிக்கப்படுகிறது. தமிழ் கார்த்திகை மற்றும் மார்கழியை ஒட்டி நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் பிற மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். சபரிமாலை சீசனில் கேரளா செல்லும் வழியில் ஏராளமான பக்தர்கள் இக்கோயிலுக்கு வந்து பூஜைகள் செய்வார்கள். ஆங்கில மற்றும் தமிழ் புத்தாண்டு தினங்கள், பொங்கல் மற்றும் தீபாவளி நாட்களில் இறைவன் மற்றும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. இங்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் புற்றுநோய் பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. விஸ்ரவனின் மகனான குபேரனுக்கு சிவபெருமானின் மீது கொண்ட பக்தியை போற்றும் வகையில் நாடு முழுவதும் உள்ள சிவன் கோயில்களுக்குச் செல்ல விமானம் பரிசாக வழங்கப்பட்டது. குபேரன் காவிரி ஆற்றின் அருகே பறந்து கொண்டிருந்த போது குபேரனுக்கு வியப்புடன் பதில் சொல்ல குபேரனுக்கு வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. கந்தர்வர்கள் வசிக்கும் வேதங்கள் தரிசித்த தலம் என்று கூறி இலாநதி மரத்தடியில் உள்ள சிவலிங்கத்தை வழிபடுமாறு அறிவுறுத்தினார். கோயில்களில் உள்ள இலந்தை மரம் எல்லா காலங்களிலும் பழங்களை தரும், இன்றும் தினசரி பூஜைக்கு பயன்படுத்தப்படுகிறது. விஷ்ணு சிலைக்கு பின்னால் உள்ள பசு சைவத்திற்கும் வைணவத்திற்கும் இடையிலான நல்லிணக்கமாக உள்ளது.
கோயிலின் அடியில் உள்ள ஒவ்வொரு அங்குலத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக கூறப்படுகிறது. குபேரர் மற்றும் முனிவர்களான விஸ்வாமித்திரர் மற்றும் பராசரர் ஆகியோரால் வழிபட்டதாக நம்பப்படுகிறது. சேர சோழர் மற்றும் பாண்டியர்களின் காலத்தில் சிதம்பரம் மற்றும் சங்கமேஸ்வரர் கோவில்களுக்கு இடையே ஒரு குகை தொடர்பு இருந்தது மற்றும் இரண்டு கோவில்களிலும் ஒரே நேரத்தில் பூஜைகள் செய்யப்படுகின்றன. 1804ஆம் ஆண்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பிரிட்டிஷ் ஆட்சியர் வில்லியம் கரோ பயணிகள் பங்களாவில் முகாமிட்டு பவானிக்கு விஜயம் செய்தார். ஒரு நாள் இரவு ஒரு சிறுமி அவரை எழுப்பி அவர் தூங்கிக் கொண்டிருந்தபோது பங்களாவில் இருந்து வெளியே அழைத்துச் சென்றார். அவர்கள் வெளியே வந்ததும் பங்களா இடிந்து விழுந்தது. இந்த சம்பவத்தால் அதிர்ச்சியடைந்த கலெக்டர் சிறுமிக்கு நன்றி தெரிவிக்க திரும்பினார். ஆனால் அவர் அங்கு இல்லை. மறுநாள் பணியில் இருந்த அர்ச்சகர் பவானி வேதநாயகி அம்மன்தான் அவரது உயிரைக் காப்பாற்றியதாக தெரிவித்தார். வேதநாயகி அம்மன் சன்னதிக்கு எதிரே உள்ள கோவில் சுவரில் 3 துளைகளைப் போட்டு அம்மனை வேண்டி இந்த குழிகளை எரித்தார். அவர் ஜனவரி 11, 1804 தேதியிட்ட தனது கையொப்பத்துடன் ஒரு தங்கத் தகட்டை அம்மனுக்கு வழங்கினார். துளைகள் மற்றும் தங்கத் தகடு இப்போதும் உள்ளன. அவை எச்சரிக்கையுடன் கவனிக்கப்படுகின்றன. கட்டிடக்கலை. இந்த கோவில் 4 ஏக்கர் 16,000 மீ 2 நிலத்தில் கட்டப்பட்டுள்ளது. 5 நிலைகளைக் கொண்ட பிரதான ராஜகோபுரம் கோயிலின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. முதன்மை தெய்வம் சங்கமேஸ்வரர் என்று அழைக்கப்படும் சிவபெருமான் மற்றும் அவரது துணைவி பண்ணார் மொழியாள் அல்லது வேதநாயகி. சிவன் மற்றும் பார்வதி சன்னதிகளுக்கு இடையே கார்த்திகேயருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதி அமைந்துள்ளது. கோயிலுக்குள் விஷ்ணு மற்றும் அவரது மனைவி சௌந்தரவல்லி தாயாருக்கும் தனி சன்னதி உள்ளது. ஸ்தல விருட்சம் ஒரு இலந்தை ஜிசிபஸ் மொரிஷியனா மரம். ஆண்டுதோறும் தமிழ் மாதமான சித்திரையில் பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. இந்த கோவிலின் பாறை நிலை கல் செதுக்கலின் அழகையும் மக்களின் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கிறது. அம்பாள் சந்நிதிக்கு எதிரே உள்ள ஒரே மாதிரியான 2 கல் சிலைகளின் மீது தண்ணீர் அல்லது பால் ஊற்றப்படும் போது இந்து தெய்வம் ஒருவர் உங்களை பார்த்து புன்னகைக்கிறார், மற்றவர் உங்களை பார்த்து கண்ணீர் சிந்துகிறார். ஆங்கிலேயர் காலத்தில் ஒரு மாவட்ட ஆட்சியர் தனது உயிரை காப்பாற்றுவதற்காக நன்கொடையாக வழங்கிய விலைமதிப்பற்ற அம்பாள் சிலை கோயிலுக்கு கிடைத்தது. கொங்கு மண்டலத்தின் 7 புனித சிவஸ்தலங்களில் பவானி திருஞானம் என்று அழைக்கப்படுகிறது. சங்கமேஸ்வரர் கோவிலின் புனித நீர் காவிரி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. கோயிலில் உள்ள அமிர்தலிங்கேஸ்வரர் சைவ கொள்கைப்படி ஆவுடையார் என்ற ஆசனத்தில் வீற்றிருக்கிறார். அதை அகற்றிவிட்டு மீண்டும் இருக்கையில் வைக்கக்கூடிய மொபைல் ஒன்று.
குழந்தை வரம் தேடும் ஆண்களும் பெண்களும் சிவலிங்கத்தை எடுத்து பூஜை செய்து 3 முறை சுற்றி வந்து மீண்டும் ஆவுடையார் மீது வைப்பார்கள். கோயிலின் தெற்கு வாசலில் அமிர்தலிங்கம் உள்ளது. பவானி ஜமக்கலம். பவானி ஜமக்கலம் என்பது பவானியில் தயாரிக்கப்படும் போர்வைகள் மற்றும் தரைவிரிப்புகளை குறிக்கிறது. இது 2005 2001 இந்திய அரசால் புவியியல் குறியீடாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட ஜவுளிப் பொருட்களால் ஏற்பட்ட போட்டி இந்திய நெசவாளர்களை புதிய வகை ஆடைகளை கண்டுபிடிக்க வழிவகுத்தது. பவானியில் ஜங்கமர்கள் என்று அழைக்கப்படும் நெசவாளர்களின் சமூகம் ஜமக்கலம் எனப்படும் வண்ண கரடுமுரடான நூல்களை பயன்படுத்தி ஒரு வகை போர்வையை நெய்தது. இந்த தயாரிப்பு பிரபலமடைந்ததால் பாரம்பரிய புடவைகள் மற்றும் பிற துணிகளின் உற்பத்திக்கு பதிலாக மற்ற நெசவாளர்களால் ஜமக்கலம் தயாரிக்க வழிவகுத்தது. போக்குவரத்து. ஈரோடு மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பவானி உள்ளூர் பேருந்துகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. பவானி பேருந்து நிலையம் நகரின் வடக்கு முனையில் காவேரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. ஈரோடு சந்திப்பு, திண்டல், சென்ட்ரல் PS, Surampatti, Anthiyur, Kumarapalayam, Gobichettipalayam, Mettur போன்ற முக்கிய பகுதிகளை மாநகர பேருந்துகள் இணைக்கின்றன. இந்த நகரம் இரண்டு முக்கிய தேசிய நெடுஞ்சாலைகளை சார்ந்துள்ளது. சேலம் கொச்சியை இணைக்கும் NH 544 மற்றும் தோப்பூர் ஈரோடு இணைக்கும் NH 544H. பவானியின் முக்கிய போக்குவரத்து மையமாக ஈரோடு உள்ளது.